நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. நம்மளுடைய உடல் வெப்பநிலையை வந்து அதிகரிக்குது அப்படின்னா கண்ணெரிச்சல், யூரின் போகிறப்ப எரிச்சல், உடம்பு வந்து எப்பவுமே ரொம்ப பலகீனமாக இருக்கிறது, செரிமான கோளாறுகள் இருக்கிறது, சிலருக்கு வந்து உடம்புல கொப்பளங்கள் கூட உண்டாகும், முகத்தில் நிறைய வந்து பிம்பிள்ஸ் வந்து வரும், தசைகள் எல்லாமே வந்து ரொம்ப ட்ரை ஆகி அதிகமாக வந்து வேர்த்து கொட்ட ஆரம்பிக்கும். இதனால் எப்பவுமே வந்து ஒரு டயர்டாகவே வந்து இருப்பாங்க, சரியான தூக்கம் வந்து இருக்காது. இந்த மாதிரி உடம்பு வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது அதை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு ஜூஸ் எப்படி தயாரிக்கணும்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய், அது கூட வந்து ஒரு பத்து பதினஞ்சு புதினா இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே அரை எலுமிச்சையோட சாறு, சியா விதைகளை வந்து ஊற வச்சுருக்கோம், பனை வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த ஜூஸ் எப்படி தயாரிக்க நம்ம பார்க்கலாம். ஒரு பாதி அளவுக்கு நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தோல் சீவிடலாம். இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அரை எலுமிச்சை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளரிக்காய்களை வந்து இதில் போட்டுக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு புதினா இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட இந்த அரை எலுமிச்சை சாறும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பனை வெல்லமும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பனை வெல்லமே வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. பனம் கற்கண்டு உடலுக்கு வந்து ஹீட்டை கொடுக்கும், ஆனால் பனை வெல்லம் வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இது கூட இப்போ வந்து கொஞ்சம் தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஊற வச்சிருக்க சியா விதைகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைக்கிறதுக்கான இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பனை வெல்லம் அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். சில பேருக்கு வந்து பனை வெல்லம் சேர்க்காமலே அப்படியே வந்து குடிக்கிறது வந்து பிடிச்சிருக்கும். ஃபில்டர் பண்ணாமல் கூட வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வெள்ளரிக்காயில் வந்து அதிகப்படியான நீர்ச்சத்து இருக்குது. அதில் இருக்கக்கூடிய குக்கர்பிட்டாசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடியது. எப்பெல்லாம் கல்லீரல் வந்து பாதிக்கப்படுதோ அப்போல்லாம் நமக்கு கண்ணெரிச்சல், உடம்புல வந்து நல்ல எரிச்சல் வந்து உண்டாகிறது, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது கல்லீரலை பாதுகாக்கிறதுனால இந்த வெள்ளரிக்காய் சேர்த்து செய்யக்கூடிய இந்த ஜூஸ் அப்படிங்கிறது நம்ம உடல் வெப்பநிலையை நல்லா வந்து குறைக்கும். அதே மாதிரி எலுமிச்சை அப்படிங்கிறது வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதுவும் வந்து நம்ம உடலுடைய வெப்பநிலையை வந்து குறைக்கும். இம்யூனிட்டியும் வந்து அது பூஸ்டப் பண்ணும். ஸோ இந்த ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடல் வெப்பநிலை குறையிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தசைகளுக்கு அதிகமான அளவுக்கு நீர்ச்சத்து வந்து கிடைக்கிறதுனால ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சனாகவும் வந்து இருக்கலாம். ஸோ இந்த ஜூஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த வெயில் காலங்களில் இந்த ஜூஸ் எடுத்துக்கும் போது உங்கள் பாடி நல்லா வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.